Kill him. See, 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 I will prove it to you.
இந்த கண்ணகி நாடகத்தில் திருமதி சுஹாசினி அவர்கள் வந்து கண்ணகி ரோல் எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. அது இணையத்தில் ஒரு மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலாக மாறி இருக்குது.
ஏங்க ஏன் சிரிக்கிறீங்க? கண்ண என்ன சுஹாசினி நடிக்கக்கூடாதா? கண்ணகி கண்ணகின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு நடிகை சொன்னாங்க, உங்களுக்கு தெரியும், குஷ்பு சொன்னாங்க.
யாரு?
நீங்கள் எதுக்கு இப்போ சிரிக்கிறீங்க? இவங்க வந்து எதுக்காக இப்படி வந்து கண்ணகியை வந்து கொச்சப்படுத்தணும், கண்ணகியை வந்து கேலி கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒன்று பண்ணால் வந்து பண்ணோம், தலையை விரிச்சு போட்டவங்கெல்லாம் கண்ணகின்னு சொன்னால் இன்றைக்கி ஏகப்பட்ட ஊர் முழுக்க கண்ணகி தான். நீங்கள் பாருங்கள், குஷ்பு வந்து நான் 38 வருஷமாக நான் வந்து கண்ணகியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லும் போதே அவங்க முகத்தில் ஒரு சிரிப்பு வரும். பார்த்துருக்கீங்களா இல்லையா? சொல்லும் போதே சிரிப்பு வரும். ஆனால் உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? சுஹாசினி பண்ணுற அந்த இது பாருங்கள், அதுவும் இந்த சிலம்பு தூக்கி போடுறாங்க பாருங்கள். இந்த பிச்சைக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம் வெறுப்பாக காசு போடுறாங்கல்ல சில பேர், பார்த்துருப்போம். இது இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் வணங்கி போட மாட்டான். அது 1 ரூபாய் இருக்கட்டும், 10 பைசா இருக்கட்டும், கிட்ட போய் வணங்கி போடாமல் என்ன செய்வாங்க கேட்டீங்கன்னா இப்படி இந்தா.
See, I will prove it to you. Let me break my anklet. Did you see the ruby?
ஆனால் நீங்கள் எதை அசிங்கப்பட்டா நடனத்தையும் நாட்டியத்தையும் அந்த குறிப்பிட்ட அந்த கேரக்டரையும் கற்புக்கரசி கண்ணகியும் எதுக்கு இப்படி கேவலப்படுத்துறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க?
நேயர்களே வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சினிமா திறனாய்வாளர் திருமிகு சேகர் ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார், கனடாவில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது.
வணக்கம் சார். வணக்கம்.
அந்த ஃபங்க்ஷனில் வந்து கண்ணகி நாடகம் வந்து நடத்தப்படுது. இந்த கண்ணகி நாடகத்தில் திருமதி சுஹாசினி அவர்கள் வந்து கண்ணகி ரோல் எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. அது இணையத்தில் ஒரு மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலாக மாறி இருக்குது.
ஏங்க ஏன் சிரிக்கிறீங்க? கண்ண என்ன சுஹாசினி நடிக்கக்கூடாதா கண்ணகி? இல்லை ஏன் சிரிக்கிறீங்கன்ற எது
இல்லை, கண்ணகிக்கு பொருந்தாத ஒரு நடிப்பாக இருக்குதுன்னு எல்லாருமே கிண்டல் பண்ணுறாங்களே.
எல்லாம் தப்புங்க. கண்ணகி நீங்கள் சொல்லும் போது அந்த துணி வந்து சிரிக்கிறீங்களா? அது எதுக்கு சிரிக்கிறீங்க? அந்த மாதிரி கேள்வி கேளுங்க சார். அதுக்காக என்ன இப்படின்னா சுஹாசினியோ அல்லது வேறு யாரும் வந்து கண்ணகியாக நடிக்கக்கூடாதா? நடிப்பில் குறை இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் சுஹாசினிலாம் வந்து கண்ணகின்றா நீங்கள் அந்த சிரிக்கிறது எதுக்காக?
அப்படி யாருமே சொல்லலையே.
அந்த சிரிப்பு எதுக்காக? என்னெல்லாம் தப்பு இல்லையா அது? நான் சொல்ல வர்றது என்னென்னா, இப்போது கண்ணகி வந்து ஒரு புராணம்னு வச்சுக்கோங்க. என்ன அந்த கண்ணகின்ற கேரக்டர் வந்து கேட்டால் கற்புக்கரசி, சரிங்களா? இப்போது அந்த நம்பகத்தன்மை நமக்கு வந்து ஒரு காட்சியாக பார்க்கும்போது அந்த நம்பகத்தன்மை இருக்கணும். சீரியஸாக பேசணும் முதல்ல, சரியா? காமெடி பண்ணனா பண்ணிக்கலாம். அப்புறம் முதல்லன்னு கேட்டால் கண்ணகியோட அந்த இதை அந்த வரலாறு படிக்கும்போது ஒரு கற்புக்கரசியோட வரலாறுன்ற அந்த அடிப்படையில் நம்ம வந்து அதை படிக்கணும். அதை படிக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தோற்றத்தில் வந்து சினிமாவில் கொண்டு வந்தவங்க வந்து முதல்ல வந்து கண்ணாம்பா 1942. சில பேருக்கு இந்த பழசெல்லாம் பேசணும்ப்பா ஞாபகத்துக்காக நிற்கும். இல்லைன்னா 2K kids மறந்துடுவான். அவன் மறந்துவான்ல, அவனுக்கு வரவே வராது, அவன் ஞாபகத்துக்கே வராது. இப்படி யாராவது பேசணும். 1942 கண்ணாம்பா தான் வந்து கண்ணகியாக நடிப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வந்து 1968 நினைக்கிறேன், அது சரியாக ஞாபகம் இல்லை, அது மட்டும் அதை ஒன்றா பார்த்துங்க. 68 வந்து பூம்புகார் படத்தில் வந்து விஜயகுமார் நடிப்பாங்க, விஜயகுமாரி அவங்க நடிப்பாங்க. ஸோ அந்த கண்ணகின்னு சொன்னால் நமக்கு நினைவுக்கு வர்றதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்று கண்ணம்பா. அடுத்து வந்து ஒரு நான் சொன்ன கிட்டத்தட்ட வந்து 90 கிட்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இவங்க வந்து இவங்களுக்கு தெரியும்.
விஜயகுமார்
70, 80, 90ல் பிறந்தவங்கெல்லாம் வந்து கண்ணகினா விஜயகுமாரி முகம் தான் ஞாபகம். எப்படி கர்ணன்னா எப்படி சிவாஜி ஞாபகத்து வருமோ அந்த மாதிரி அந்த தோற்றத்தை வச்சுன்னு கேட்டினா, ஓ கண்ணகி இப்படி தான் இருந்திருப்பாங்களோ அந்த முகத்தை வந்து ஆவேசமான.
ஆக்ரோஷம் இருக்கும் நடிப்பில்.
முதல்ல வந்து சில சரித்திரங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னா ஒரு லைனில் சொல்லிடலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து கண்ணகியோட கணவன் கோவலன். கோவலன் வந்து பார்த்திங்கன்னா மாதவின்ற வந்து ஒரு ஸ்டெப்னி, இப்போ இப்படி சொல்கிறாங்க இல்லையா, இப்போ ஸ்டெப்னின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ஸ்டெப்னி வச்சுக்கும் போது அவன் வந்து கற்புக்கரசனாக வந்து அவன் இல்லை. ஆனாலும் வந்து தன் கணவன் வந்து வழிமாறி போனாலும் திருந்தி மீண்டும் வந்தபோது அவனை வந்து வச்சு காப்பாற்றுற இடத்துல தான் வந்து கண்ணகி இருக்கிறாங்க. அப்போ வந்து நான் கேட்டேன்னா வந்து குடும்ப தேவைக்காக சிலம்பு கொடுத்து அனுப்பும்போது வந்து இதை வச்சு பணம் கொண்டு வாங்க கேட்டோம்னா, மன்னருக்கு ஏற்கனவே வந்து சிலம்பு வந்து அங்கே வந்து காணாமல் போயிடும். அப்போ அந்த சிலம்பை தேடி வந்து ஒரு பக்கம் அவர் வந்து மன்னருடைய அந்த இதில் வந்து அரசவையில் வந்து சிலம்பு காணாமல் போகணும். அந்த சிலம்பை தேடி போகும்போது அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கொண்டு போய் வந்து அடகு வைக்க போக, அப்போ வந்து திருட்டு வழக்கில் வந்து இப்போ எப்படி சில நேரங்களில் வந்து ஆள் மாறாட்டத்தில் வந்து கைது செய்யப்படுறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து கைது செய்யப்பட்டு கொண்டு போகும்போது அப்போ அந்த இடத்துல வந்து கேட்டினா வந்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொன்னால் அந்த ட்ரூ கொஞ்சம் சிக்கலாயிடுச்சு, அந்த ப்ரொனன்சியேஷனில் வந்து சில சிக்கலாயிடுச்சு.
கொண்டு சிலம்பை கொண்டு வா, கொன்று சிலம்பை கொண்டு வா.
அப்போ கொன்று வாருங்கள் அப்படின்னு சொன்ன அந்த புரிஞ்சுக்கிறதுனால அவனுங்க என்ன செய்கிறாங்க, போய் வந்து
பொற்கொல்லனுடைய பொய்யை இப்போ கேட்டு,
அவனை வந்து இப்போ என்ன வந்து அவனை காலி பண்ணிடுறாங்க. யாரை காலி பண்ணிடுறாங்க? கோவலனை காலி பண்ணிடுறாங்க.
ஆமாம்,
அடிப்படையில் பொற்கொல்லன் வந்து காலி பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த அம்மா வந்து நியாயம் கேட்க வராங்க. என்னென்னு கேட்டால் வந்து நீங்கள் தீர்ப்பு வந்து தப்பாக சொல்லிட்டீங்க, என் கணவர் வந்து குற்றமற்றவர், உங்கள் சிலம்பத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து முத்து பவளம்ன்ற அந்த ஆமாம் முத்து முத்து முத்து, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து பவளம் பாருங்கன்னு சொல்லிட்டு வந்து முத்து பவளம்ன்ற மாதிரி மாணிக்கமோ ஏதோ ஒன்று இருக்கும், ஏதோ ஒன்று மாணிக்கம் ஏதோ ஒன்று இருக்கும்.
முத்து, அதாவது பாண்டியர்களுடைய சிலம்பில் இருக்கிறது முத்து. அவங்க வந்து மாணிக்க பரல் வச்சிருப்பாங்க. மாணிக்க பரல்
அவங்க வந்து கீழே தூக்கி வேகமாக வீசி எறியும் போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து உடச்சி செதறி போய் இருக்கிற அந்த ஒரு கல் வந்து இப்போ என்னன்னா ஏதோ ஒன்று எங்கேயோ வாயிலையோ கையில போட்டு அவன் வந்து நான் கேட்டேன்னா துடி துடிச்சு வந்து மன்னர் வந்து இறந்துருவார்.
வாயில பட்டுரும்.
இது வந்து வரலாறு.
ஆமாம்,
அந்த கோபத்திலே போய் அவங்க என்ன செய்வாங்க கேட்டால், அடுத்த கட்டமான கேட்டால் அவன் தான் செத்துட்டான்ல, விட்டு போயிடலாம்ல. அதுக்கப்புறம் போய் என்ன கேட்டால் வந்து ஊரெல்லாம் கொளுத்திடுவாங்க. கண்ணகி வந்து என்ன கேட்டால் அந்த ஊரெல்லாம் கொளுத்துவாங்கன்னா என்னன்னு கேட்டால் வந்து சாபம் விடும்போது அந்த சாபத்தில் வந்து அவங்க போய் கொளுத்த மாட்டாங்க, நீங்கள் அப்படி புரிஞ்சிக்காதீங்க. அந்த சாபத்தில் வந்து எரிஞ்சிடும், மதுரையே எரிஞ்சிடும்.
மதுரை எரிஞ்சிடும்.
இது வந்து எதுக்காக சொல்லப்படுது கேட்டிங்கன்னா, ஒரு கற்புக்கரசியோட சாபத்தை யாரும் வாங்காதீங்களா, இது ஒரு கற்புக்கரசியோட சாபத்தை யாரும் வாங்காதீங்க. கற்புக்கரசி சாபம் வந்து பார்த்திங்கன்னா விளைவுகள் எப்படி இருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கணுன்றதுக்காக அது. அதே சமயத்தில் பல நீதிகளாக அங்கே சொல்லப்படுது. ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லி வந்து வாழ்ந்துருந்தான்னா கோவலனுக்கு இந்த கதி நடந்திருக்காது இல்லையா? ஃபஸ்ட்டு அது ஒரு பாயிண்ட்டு. செகண்டு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, மன்னரும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. அந்த அடிப்படையில் அவர் என்ன செஞ்சுருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துருக்கணும். ஸோ இதெல்லாம் ஒரு மன்னர் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரி சாபம்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா சாபம் விடும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இப்போது ஒரு கோபத்தில் சாபம் விட்டுட்டீங்க, விட்டுட்டா அதை எடுக்க முடியாது, ரிவர்ஸ் ஆகாது இல்லையா? அங்கே எரிஞ்சு போனது, மதுரையே எரிஞ்சு போகும்போது பார்த்தீங்கன்னா அதில் எவ்வளோ மக்கள், அப்பாவி மக்கள்லாம் எரிஞ்சு போயிருப்பாங்க, எவ்வளோ குழந்தைகள்லாம் எரிஞ்சு போயிருப்பாங்க.
அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் பாருங்க சார். அதாவது அந்தணர், பசு, அதுக்கப்புறம் குழந்தைகள், அதுக்கப்புறம் பெண்கள், கற்புடைய பெண்கள், இவங்களெல்லாம் தவிர்த்துட்டு எல்லாரையும் எரிச்சிரு.
ஏங்க அதெல்லாம் வந்து கதைங்க, இதெல்லாம் சொன்னது நம்மளை ஏமாத்துறதுக்காக சொல்லிட்டானுங்க.
சிலப்பதிகாரத்தில் இருக்குதே சார்.
சரி, ஆக மொத்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அப்படி தானே வருதுனோம். என்னுடைய நான் எப்படி எடுத்துக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கண்ணகி கூட இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதோ அந்த கண்ணகி கதாபாத்திரம் கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தை நம்ம சொல்லுது. என்னென்னு கேட்டிங்கன்னா, சாபம் விடும்போது வாயிலிருந்து வர வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து விடுங்க, கோபத்தில் விட்டால் கூட அது சாபம் தானே, அது கொஞ்சம் பார்த்து விடுங்கன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து இப்படி தான் சொல்லப்படும். ஸோ இதுதான் கண்ணகியோட கதை. இப்போ என்னன்னு கேட்டால், இந்த கண்ணகின்றதுக்கு ஒரு கற்புக்கரசி இல்லையா? இப்போ அந்த கண்ணகின்ற அந்த கற்புக்கரசியோட அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே 2 பேரை பார்த்துருக்கோம், கண்ணம்பா அண்டு வந்து விஜயகுமாரி. நம்ம நிஜ கேரக்டராக கண்ணகினா இவங்க தானான்ற மாதிரி அந்த அளவுக்கு பிரதிபலிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன கேட்டால், இப்போ பல நடிகைகள் என்ன செய்கிறாங்க கேட்டால், இது வந்து இப்போ பெரும்பாலும் உங்களுக்கு தெரியும் கேட்டால், கண்ணகின்ற பேரை வந்து பெரும்பாலும் வந்து கற்புக்கரசி பேர் தான். ஆனால் பெரும்பாலும் அது வந்து அந்த பேரை வந்து பார்த்திங்கன்னா வந்து வைக்கிறத தவிர்ப்பாங்க. இருக்குது, கண்ணகின்ற பேர் பல பேருக்கு இருக்குது, நான் இல்லைன்னு நான் சொல்லலை. அதை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை தவிர்ப்பாங்க, அந்த பேரை வச்சுக்கிறது வந்து தவிர்ப்பாங்க. அதை தாண்டி வந்து இங்கே பல தமிழ் கூறும் நல்லுலகில் பலரும் கூட அதை வந்து ஒரு கம்பீரமான பேராக, ஏன் ராவணன் பேர் வச்சவங்களாம் இருக்கிறாங்க. ராவணன்ற பேர் வந்து உள்ளவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதனால் சில பேருக்கு உண்டு. ஆனால் பெரும்பாலும் வந்து மெஜாரிட்டியான பீப்புள்னு கேட்டால் அந்த பேரை தவிர்ப்பாங்க. ஸோ இப்படி இருக்குது. ஸோ அதனால் இந்த சூழ்நிலை கேட்டால் சில நடிகைகள் வந்து இப்போ என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ உதாரணம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கண்ணகின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு நடிகை சொன்னாங்க, உங்களுக்கு தெரியும், குஷ்பு சொன்னாங்க.
யாரு?
நீங்கள் எதுக்கு இப்போ சிரிக்கிறீங்க? கண்ணகி குஷ்பு கண்ணகி ஏங்க விஜயகுமாரின்னு சொல்லும்போது சிரிக்கலை, வந்து கண்ணாம்பான்னு சொல்லும்போது சிரிக்கிறீங்க, சிரிக்கலை. இப்போ எதுக்கு சிரிக்கிறீங்க நீங்கள்? என்ன நீங்கள்? ஏங்க அவங்க சொன்னாங்க சார், பொது மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா குஷ்பு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் சிரிக்க எதை சிரிப்பாங்க? குஷ்பு என்ன சொன்னாங்கன்னா, ஒரு கேள்வி கேட்கும்போது கேட்டால் நான் வந்து ஏதோ 38 வருஷமாக ஏதோ சொன்னாங்க இல்லையா, 38 28 வருஷமா 38 வருஷம் நினைக்கிறேன். 38 வருஷமாக நான் வந்து கண்ணிக்கையாக நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னாங்களா? ஏங்க அது தெரியுது? அது சரி, ஓகே, அது சொன்னாங்க ரைட். ஆனால் அவங்க கண்ணகி வேஷம்லாம் வந்து போடலை. அதை சொன்ன உடனே அது வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அங்கே பத்திரிகையாளர் மத்தியிலும் சிரிப்பு வந்து தான் சொன்னாங்க. சரி, இப்போ நீங்கள் வேறு சிரிச்சிட்டே இருக்கீங்க, சரி விடுங்க, அந்த குஷ்பு விட்டு அப்படி போவோம். அதனால் வந்து இப்போ சுஹாசினி என்ன செய்திருக்காங்கன்னா, ஆங்கிலத்தில் அந்த வசனங்களை பேசி, அதாவது அந்த மன்னர் முன்னாடி தோன்றி அந்த சிலம்பை தூக்கி கீழே வீசுகிற அந்த காட்சி இருக்கு இல்லையா, அதை நான் ஆங்கிலத்தில் வசனம் பேசுகிறேன்னு சொல்கிறன்ற பேரில் வந்து அங்கே போய் வந்து ஒரு அழிச்சாட்டியம் பண்ணியிருக்கிறாங்க. எங்கே? கனடாவில் வந்து தூக்கி அந்த சிலம்பை வீசுறது அந்த காட்சிலாம் அது வந்து இப்போ வந்து பெரிய அளவில் பேசும் பொருள். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து எதுக்காக இப்படி வந்து கண்ணகியை வந்து கொச்சப்படுத்தணும், கண்ணகியை வந்து கேலி கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒன்று பண்ணால் வந்து பண்ணோம், தலையை விரிச்சு போட்டவங்கெல்லாம் கண்ணகின்னு சொன்னால் இன்றைக்கி ஏகப்பட்ட ஊர் முழுக்க கண்ணகி தான். ஏன்னா பெரும்பாலும் அப்படி தானே போயிட்டு இருக்குங்க. இப்படி எடுத்து முன்னாடி விட்டு இப்படி இப்படி எது பார்த்துட்டு தானே இருக்கிறோம், உண்மைதானே? பல பெண்கள் இப்போ தூக்கி தலைமுடி தூக்கி முன்னாடி விட்டு இப்படி இப்படி பண்ணிகிட்டே இருக்காங்க. அவன் ஊர் முழுக்க கண்ணகி தான், வெறும் முடியை மட்டும் விரிச்சுக்கிட்டா கண்ணகி கிடையாது. அந்த வசனம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பேசக்கூடிய அந்த வசனம் ஸ்டைலாக இருக்கட்டும், அந்த சிலம்பு தூக்கி போடுற இதுவாக பார்த்தீங்கன்னா கண்ணகியை கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்கு. நிஜமாக தான் நான் பொதுவாக சொல்கிறேன், தயவு செய்து நான் சொல்கிறேன் என்னென்னா, இங்கே பலரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணகி வேஷம் போடுற தயவு செய்து முடிஞ்சால் அந்த கேரக்டரை அப்படியே பிரதிபலிங்க, பா எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்லணும். இப்போ சுஹாசினி பண்ணுறதை பார்த்தா ஏற்கனவே இந்த நடிகைகள் வந்து கண்ணகின்னு சொன்னாலே வந்து இங்கே நீங்கள் பாருங்க மீண்டும் சிரிக்கிறீங்க. இப்போ ஒரு சிரிப்பு எல்லாருக்கும். இப்போ நீங்கள் சிரிக்கிறீங்க, இப்போ இந்த வீடியோ பார்க்குறோம் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் சிரிப்பாங்க. ஆனால் வந்து சில பேர் உள்ளுக்குள்ளே சிரிப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து நான் என்ன ரொம்ப சீரியஸாக சொல்கிறேங்க, தயவு செஞ்சு கேளுங்க. கண்ணகின்ற ஒரு கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம பண்பாட்டின் கலாச்சாரத்தின் பண்பாட்டின் அடையாளம், கற்பின் அடையாளம். நீங்கள் எந்த ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சினிமா நடிகர் சொன்ன சுகாசினியும் குஷ்புவும் சொல்ல, நடிகைகள் பொதுவாக வந்து பெரும்பாலான நடிகை, எல்லா நடிகையும் நான் சொல்ல, நீங்கள் கொஞ்சம் இந்த அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அது இது இருக்கிறீங்க. அது வந்து உங்கள் சூழ்நிலை கருதி நான் அதை விமர்சனம் பண்ண விரும்பலை. நான் வெரி சாரி, நான் அதை பற்றி விமர்சனம் பண்ணவே இல்லை. ஏன்னா அதுக்கு ஒரு சில நியாயங்கள் கற்பிக்கப்படுது. அந்த சூழ்நிலைகள் பொறுத்து நாம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நான் வந்து அதை பற்றி பேசவே இல்லை. தப்புனா தப்பு தான். ஆனால் அதை வந்து பார்த்திங்கன்னா சூழ்நிலை கருதி சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து வலையில் விழுந்துடுறாங்க, இதை தான் சொல்கிறாங்க. அதனால் நான் அதுக்குள்ளே போகல. ஆனால் உங்களுக்கே நல்லா தெரியுது, நாமெல்லாம் வந்து சினிமா வந்து நடிக்கும்போது பல நடிகர்களோடு நடிக்கிறோன்றதெல்லாம் வந்து நீங்கள் இருக்கும்போது அது கண்ணாம்பாவுக்கும் நான் சொல்லுவேன், விஜயகுமாரிக்கும் சொல்கிறேன். ஆனால் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு முன்னாடி அந்த கதாபாத்திரத்தில் வந்து வாழ்ந்து காமிச்சாங்கன்னா அந்த நடித்து காமிச்சாங்க. பட் உங்களுக்கு நடிப்பும் வரல. நீங்கள் பாருங்கள், குஷ்பு வந்து நான் 38 வருஷமாக நான் வந்து கண்ணகியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லும் போதே அவங்க முகத்தில் ஒரு சிரிப்பு வரும். பார்த்துருக்கீங்களா இல்லையா? சொல்லும் போதே சிரிப்பு வரும். ஆனால் உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? இல்லை சொல்கிறேன் நான். சரி விடுங்க, சரி விடுங்க, சரி விடுங்க. அவங்களுக்கு யாரெல்லாம் ஞாபகம் வருதுன்றது எனக்கு தெரியுது, அதை விடுங்க, சரிங்களா? சரி இருந்துட்டு போட்டேன். சரி அதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சுகாசினியும் வந்து உங்களுக்கு தெரியும். அதாவது சுகாசினியும் ஏதோ குஷ்புவோட வந்து அப்படியே ஏதோ ஒன்று அப்படின்னு நினைக்காதீங்க. சுகாசினியும் வந்து சிரஞ்சீவியோடலாம் வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஒரு மாதிரி நடிச்சிருக்கிறாங்க, இழுத்து போத்திக்கிட்டு. ஆந்திராவில் ஒரு மாதிரி தான் நடிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதுக்கு இந்த விஷப்பரீட்சைன்னு நான் கேட்குறேன். விஷப்பரீட்சை எதுக்கு?
ஏற்கனவே பொன்னியின் செல்வனை பாதி கொண்டாச்சு.
நான் ஏற்கனவே இங்கே ரொம்ப சிக்கி சின்ன பண்ணுவா இருக்கோம். இந்த மூக்குத்தி அம்மனை, இந்த அம்மனை, அந்த அம்மனை, அது இது இந்த கண்ணாத்தா கிண்ணாத்தா எதேதோ படம்லாம் எடுத்து நம்மளை வந்து சுந்தர்சி எடுக்கிற படங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே சாமி வந்து ஆடும்போது அந்த சாமிக்குள்ள மரியாதையே போய் இது
முக்கியமா அரண்மனை படங்கள்லாம்.
எதுக்கரமும் அது நான் என்ன சொன்னால் அந்த சாமின்றதை கொஞ்சமாவது நமக்கு வந்து நிற்கணும் சார். ஒரு அம்மா கேரக்டர் நடித்தால் கூட அந்த காலத்தில் உங்களுக்கு பண்டரி பாய்னா அம்மானா அம்மா தான் சார். அவங்க தான் சார் நம்ம அம்மா மாதிரி இருப்பாங்க. பண்டரி பாய் சிவாஜிக்கு அம்மாவும் நடிச்சிருக்காங்க, சிவாஜி கதாநாயகனும் நடிச்சிருக்கிறாங்க, எம்ஜிஆருக்கு வந்து அம்மாவும் நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி கண்ணம்மாவும் அப்படி தான் பல படங்களும் அம்மா ரோல் நடிச்சிருக்காங்க. நான் சொல்ல வர்றது என்னென்னா ஒரு கேரக்டர் நான் அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள் வந்து கமலா கமிஷ் அம்மா ரோலில் நடிச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா மனோரமா எத்தனை படங்களை வந்து அம்மா ரோல் நடிச்சிருக்காங்க. கதாநாயகன் காமெடியாக இருந்தாலும் நாயகியாக இருந்தாலும் காமெடி நடிகையாக இருந்தாலும் எத்தனையோ படத்தில் அம்மாவாக நடிச்சிருக்கிறாங்க. அம்மானா அந்த ஸ்தானத்தில் வந்து ஸ்லிப் ஆகக்கூடாது.
சரண்யாவும் அப்படிதான். அந்த அந்த அம்மானா அந்த அது மாதிரி அது மாதிரி இன்னும் புது நடிகைகள்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க, பல நடிகைகள் வந்துட்டு இருக்கிறாங்க.
அம்மா ஃபீலிங்கே வரும்.
ஸோ அம்மான்ற கேரக்டரில் அப்படியே நிற்கணும். நம்ம அது வந்து ஸ்லிப் ஆகக்கூடாது. நம்ம அம்மாவை பார்க்கணும். அதே மாதிரி கண்ணகியாக நீங்கள் நடிக்கிறீங்கன்னா அந்த கண்ணகி நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிற்கணும். அங்கே சுஹாசினி தெரியக்கூடாது, குஷ்பு தெரியக்கூடாது. குஷ்பு நடிக்கலன்னு வச்சுங்க, வெறும் டைலாக் தான் சொன்னாங்க. அன்றைக்கே நமக்கு வந்து கண்ணகி வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிற்கும் போது ஐயோ அப்படின்ற மாதிரி இருந்தது, உண்மைதானே அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இப்போ வந்து சுஹாசினி பண்ணுற அந்த இது பாருங்கள், அதுவும் இந்த சிலம்பு தூக்கி போடுறாங்க பாருங்கள். இந்த பிச்சைக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம் வெறுப்பாக காசு போடுறாங்கல்ல சில பேர் பார்த்துருப்போம். இது இந்தா அப்படின்னு சொல்லி கிட்ட போய் வணங்கி போட மாட்டான். அது 1 ரூபாய் இருக்கட்டும் 10 பைசா இருக்கட்டும், கிட்ட போய் வணங்கி போடாமல் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா இப்படி இந்தா அப்படின்னு. ஓ வீட்டில் கூட நம்ம வந்து நம்ம திடீர்னு தேடுவோம். இதுதான் கேட்டேன், எங்கம்மா ஜட்டியை காணோம் அப்படின்னு சொன்னால் என்ன செய்வாங்க? இது தோச்சி காய வச்சுட்டாங்க, இந்தா அடுத்து இது போடுவாங்கல்ல, இது புரியுதுங்களா சொல்கிறது? அப்படி தானே போடுவாங்க. எங்கம்மா ஜட்டியை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா இந்தா அப்படின்னு சொல்லி ஜட்டியை போடுவாங்கல்ல. இல்லை எதனா வந்து யாருன்னா வந்து ஒரு வேண்டாம் இந்தா வச்சுக்க
வேண்டாம் இருப்ப போடுவாங்க,
இல்லையா? அப்படி தானே. இப்போ அம்மா கிட்ட போய் செலவு காசு கேட்குறாங்க. ஊரை சுற்றி வரான் பையன். அம்மா கிட்ட போய் காசு கேட்க போதுங்க, அம்மா ஒரு 10 ரூபா கொடுமா, நான் இந்த வே அப்படி கொடுப்பாங்க 10 ரூபா. அந்த மாதிரி இந்த சிலம்பை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி எப்படி
தூக்கி போடுறது. ஒரு நடிப்புல ஒரு எனர்ஜியே இல்லை.
அப்போது அந்த மன்னன் யார் நடிச்சான்னு தெரியலங்க, அது பார்க்க முடியல. இது அந்த மன்னரை நடிச்சுவ செம்ம கடுப்பாக இருந்துச்சு எனக்கு. எதுக்குன்னு கேட்குறேன் உங்களை வந்து அசிங்கப்படுத்துறது. கண்ணகி இதுக்கு முன்னாடியே அந்த ரஜினிகாந்தோட பொண்ணு இருக்கலாம் ஐஸ்வர்யா, நான் டான்ஸ் ஆடுறேன்னு போயிட்டு என்னமோ ஒரு வித்தியாசமான ஒரு டான்ஸ் ஆடிச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒய்ஜி மகேந்திரன் பொண்ணு இருக்குல்ல, இந்த மதுவந்தியா, இது பண்ண அழிச்சாட்டி இருக்குது பாருங்க. ஓசியில் மேடை கிடைச்சா இதுங்க, ஓசியில் மேடை கிடைச்சா எதுக்கு வந்து இந்த நாட்டியத்தையும் நடனத்தையும் வந்து கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது இல்லை? உங்களோட சேர்ந்து நீங்கள் தான் வந்து ஸ்பாயில் ஆகுறீங்கன்னு வச்சுங்க. உங்களுக்கு அதை பற்றி உங்களுக்கு அசிங்கமோ வெக்கமோ அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு என்னடா இப்படி ட்ரோல் பண்ணுறாங்களே அப்படின்னா அதெல்லாம் தொடச்சி போட்டுருக்காளுங்க. ஆனால் நீங்கள் எதை அசிங்கப்பட்டா நடனத்தையும் நாட்டியத்தையும் அந்த குறிப்பிட்ட அந்த கேரக்டரையும் கற்புக்கரசி கண்ணகியும் எதுக்கு இப்படி கேவலப்படுத்துறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க? வன்மையாக வந்து கண்டிக்க தகுந்தது. ஒரு ஒரு மதிப்பு. அதாவது கேட்டால் நமக்கு எதுக்காக அந்த புராணங்கள் வந்து சில கேரக்டர் ஹரிச்சந்திரன் கொடுத்துருக்கு சார், எதுக்கு சார் கொடுத்துருக்கு? சரி சார் பேசுவோம் சார், தயவு செஞ்சு, வெரி சாரி. ஹரிச்சந்திரன்ற அந்த புராணம் வந்து சுடுகாட்டில் போனால் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு வரியை கப்பங்கட்டு, அப்போ தான் நான் வந்து பணத்தை பிள்ளையோட பணம் தெரிஞ்சு கூட வந்து எதுக்காக அது என்ன சொல்லுது?
நீதி வழுவாமல் இருக்கணும்,
உண்மை தவறாமல் இருக்கணும்.
உண்மை தவறாமல் இருக்கணும். ஹரிச்சந்திரன் கதையாக இருக்கட்டும், கர்ணன் கதையாக இருக்கட்டும், மகாபாரதத்தில் வரக்கூடிய அத்தனை கேரக்டர்களாக இருக்கட்டும், ராமாயணத்தில் வரக்கூடிய கேரக்டராக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம ஒழுக்கம், கற்பு, உண்மை, சத்தியம், தர்மம், நீதி, நியாயம், சட்டம், இது இவ்வளோத்தையும் நமக்கு வந்து பிரதிபலிக்கிற கேரக்டராக நம்ம பார்த்துருக்கோம். கப்பலோட்டிய தமிழன்னா அது வந்து சிவாஜி நம்ம கண்ணு முன்னாடி எப்படி நிற்கிறாரு, அந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமாக நம்ம அந்த கேரக்டரை உள்வாங்கி கொடுத்தாரு. நீங்கள் நடிக்க வேணாம், சுஹாசினியை வந்து நீ கண்ணகியாக நடிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை, சரிங்களா? அதே மாதிரி வந்து குஷ்புவும் கூட நான் சொல்கிறேன் கேட்டேன்னா, நீங்கள் வந்து கண்ணகியாக தன்னை சொல்லிக்கிறதுல பிரச்சனையே இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மனசாட்சியோடு நடந்துங்கன்ற நான். என்னடா இவ்வளோ பெரிய ஒரு கற்புக்கரசியை போய் நம்மளோட ஒப்பிடுறோமே, நம்ம வந்து ஊர் உலகத்துக்கு நம்ம யாருன்றது தெரியுமே, யார் தான் என்ன ஒரு பிரபலமான நடிகை, பல நடிகர்களோடு நடித்த நடிகைன்னு தெரியுமே இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஏதோ வேறு ஏதோ நினைக்கிறீங்களா? அதெல்லாம் நினைக்காதீங்க, சரியா?
இல்லை இல்லை,
சொல்கிறேன் நான். அப்போது இதெல்லாம் வந்து நான் எதுக்காக நான் சொல்கிறேன் தம்பி, நான் சொல்கிறேன் சித்தார்த், ஒரு கேரக்டர் நீங்கள் நடிக்கிறீங்கன்னா அதை அப்படியே கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போது நம்ம சொல்கிறோன்னு கேட்டால் வந்து அது மாறணும்.
அந்த கேரக்டராகவே மாறிடணும்.
இப்போது பெரியாருடைய வந்து துணைவியாக அவங்க நடித்தாங்க இல்லையா, மணியம்மையாக நடித்தாங்கல்ல.
மணியம்மையாரா அவங்க நடிச்சாங்க. ஆமாம்,
அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரக்டர் உண்மையிலேயே அந்த கேரக்டர் வந்து பொருத்தமாக இருந்தாங்க, அப்படியே இருந்துச்சு, உண்மையிலேயே அப்படியே இருந்துச்சு, சரிங்களா?
அப்படியே இருந்தது. அந்த பொருத்து அப்படியே இருந்தது, நடிப்பு அப்படியே இருந்தது.
நாம் வந்து அந்த இடத்துல குஷ்பு வந்து நம்ம எதுவும் கேலியோ கிண்டலோ பண்ணோம், அந்த அப்படியே இருந்தது. அது மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கேரக்டர் நீங்கள் வந்து மாறுறீங்கன்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் உள்வாங்கணும். அந்த கேரக்டர் உள்வாங்கி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நான் செய்யணும்னு கேட்டேன்னா, ரைட், இந்த பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு குஷ்புவாது வந்து பேரளவில் நான் வந்து கண்ணகியாக வாழ்ந்துருக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, சரிங்களா? ஆனால் சுஹாசினி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா மன்னிக்கவே முடியல. என்ன அவ்வளோ கோபம் உங்களுக்கு வந்து கண்ணகி மேலே?
கண்ணகி மேல.
அப்படி தான் நம்ம கேட்குறது. தயவு செஞ்சு இந்த மாதிரி சிதைக்காதீங்க, தயவு செஞ்சு. இந்த நேரத்தில் நான் அது மட்டும் தான் நான் கேட்டுக்கிறேன். நம்ம வேறு என்ன சொல்கிறதுனே தெரியல எனக்கு, வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சில பேர் சொல்கிறாங்க, சார் நீங்கள் சேகுவாரான்னு பேர் வச்சுருக்கீங்களா, அதை சொல்லி முடிச்சிடுறேன். சேகுவாரான்னு பேர் வச்சுருக்கீங்களே, நீங்கள் வந்து சேகுவாரா பற்றி உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் வந்து அதை வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? இதுக்கெல்லாம் கேட்குறாங்க. சேகுவாரான்னு பேர் வச்ச சேகுவாராவை விட அவர் கடைப்பிடிச்சிருந்த அந்த பிரின்சிபல் இருக்குல்ல, அந்த ஒழுக்கம், கொள்கை, அந்த நெறிகள், அவரை விட ஒரு படி மேலே நான் வாழ்ந்திருக்கேன். இதை நான் கம்பீரமாக சொல்வேன். அவரோட ஒரு படி மேலேயே, அவரை மாதிரி இல்லை, ஒரு படி மேலேயே நான் வாழ்ந்திருக்கேன். அப்போது அது என்னுடைய பர்சனல், அது வந்து நம்ம சொல்ல முடியாது. அவரை காட்டிலும் அவருடைய பேரை வச்சுக்கிட்டதுனால என்று மட்டும் கிடையாது, அதுக்கு முன்னாடி நம்ம இருந்தோம், அந்த பேரை வச்சுக்கிட்டதும் அதுக்காக தான் வச்சுக்கிட்டோம். அவரோட ஒரு படி மேலே நான் சொல்கிறது ஒழுக்கணும். அதுக்காக துப்பாக்கி எடுத்துன்னு போனீங்களான்னு சொல்லி கேட்காதீங்க. புரியுங்களா சொல்கிறது? அந்த வாழ்க்கையை சொல்கிறேன். ஒரு தனி மனிதனாக சேகுவாரான்ற அந்த மனிதனுடைய வாழ்க்கையை உள்வாங்கி அதை விட ஒரு படி மேலேயே நான் வாழ்ந்திருக்கிறேன்னு நான் சொல்கிறேன். அவ்வளோதான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பார்த்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.